بسم الله الرحمن الرحيم.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பத்ர் களம் தரும் பாடங்களை பாடங்களிலே ஒரு சில தகவல்களை தங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். தாங்கள் அறிவீர்கள். அதனுடைய தொடர்ச்சியாக பத்ர் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு மிகப்பெரிய சிறப்பை தந்திருக்கின்றான். அது என்ன சிறப்பு தெரியுமா? அந்த பத்ரி பத்ர் யுத்தத்திலே முன்னூற்றி பதிமூணு பேர் கலந்து கொண்டார்கள் என்று சொன்னால் அதிலே ஷஹீதான சஹாபாக்கள் மிகவும் குறைந்தவர்கள். அவர்களை தவிர உள்ள அனைத்து சஹாபாக்களை பற்றியும் அல்லாஹ் தஆலா சுஹதாக்கள் என்பதாக குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காண்பிக்கின்றான். எப்படிப்பட்ட சுஹாபா சுஹதாக்கள் தெரியுமா? அவர்களை நீங்கள் இறந்து போனவர்கள் என்று சொல்ல வேண்டாம். வலா தக்கூலு லிம யுக்தலு ஃபி சபீலில்லாஹி அம்வாத் பல் அஹ்யாவுன் வலாக்கில்லா தஷ்உரூன். அந்த பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்டு அவர்கள் கலந்து கொண்டு இறந்து போனாலும் சரி, அல்லது கலந்து கொண்டு வெற்றி கொண்டாலும் சரி, யாரெல்லாம் பத்ர் களத்திலே பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்டார்களோ அவர்கள் அனைவரும் அந்த ஷஹீதாக்கி ஷஹீதாகி இறந்து இருந்த இறந்த இறந்தாலும் சரி, அதை அல்லது பிறகு இறந்தாலும் சரி, அவர்கள் அனைவருமே சுஹதாக்கள். எப்படிப்பட்ட சுஹதாக்கள் தெரியுமா? அவர்களை நீங்கள் மௌத்தானவர்கள் என்று சொல்லக்கூடாது. பல் அஹையாவுன், நிச்சயமாக உயிரோடு தான் இருக்கின்றார்கள். வலாக்கில்லா தஷ்உரூன், ஆனால் உங்களால் அதை உணர்ந்து கொள்ள முடியாது என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றானே. இதற்கு முத்தாய்ப்பாக ஒரு நிகழ்ச்சியை சொல்லி காண்பிக்கப்படுகின்றது. ஒரு பெண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகின்றார்கள். யார் ரசூலுல்லாஹ், யுத்த களத்திற்கு சஹாபாக்கள் படையெடுத்து வருகின்றார்கள், நானும் அந்த யுத்தத்திற்கு வருவதற்கு தாங்கள் அனுமதி தர வேண்டும். ஏன் நீங்கள் வருகின்றீர்கள்? ஸல்லல்லாஹு கேட்கின்றார்கள். அப்பொழுது அந்த பெண்மணி சொல்கின்றாள், நான் யுத்தம் செய்வதற்கல்ல, நமது படையிலே இஸ்லாமிய போர் வீரர்களிலே யாரெல்லாம் காயமுற்று கீழே விழுகின்றார்களோ அவர்களுக்கு மருந்து போடுவதற்காக வேண்டி எனக்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் நாயகமே என்று ஒரு பெண்மணி சொன்னபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தேவையில்லை, அது வேண்டியதில்லை, நீங்கள் வீட்டிலேயே இருந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி, நீங்கள் இந்த அளவிற்கு ஆசைப்பட்டு என்னிடத்திலே நீங்கள் கேட்டதால் நீங்களும் ஷஹீதுடைய மர்த்தபாவை பெற்றுவிட்டீர்கள் என்பதாக சொன்னார்கள். அந்த நேரத்திலிருந்து அந்த பெண்மணிக்கு ஷஹீதா என்று சஹாபாக்கள்லாம் பேர் வைத்தார்கள் என்று வரலாற்றிலே வருகின்றது. அப்படிப்பட்ட அந்த பத்ர் யுத்தத்திலே அல்லாஹ் தஆலா தனது நல்லடியார்களுக்கு ஏற்படுத்திய அற்புதங்கள் சுமார் எட்டு அற்புதங்கள். அதிலே ஐந்தாவது அற்புதத்தை பற்றி இமாம்கள் சொல்லி காண்பிக்கும் பொழுது ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு ஹதீஸை அறிவித்து காண்பிக்கின்றார்கள். என்ன ஹதீஸ் என்று சொன்னால், அன்சாரி தோழர்களே ஒரு மனிதர் வருகின்றார். அவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கைதியாக பிடித்து கொண்டு வருகின்றார். அப்பொழுது அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நான் கைதிதான், எதிரிகள் கூட்டத்திலே கலந்து கொண்ட கைதிதான். ஆனால் இந்த மனிதர் என்னை கைது செய்யவில்லை, என்னை கைது செய்த மனிதரை நான் தேடிக்கொண்டிருக்கின்றேன் என்பதாக ஹஜரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலீப் ரலியல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்பொழுது அந்த அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றார்கள், அந்த மனிதர் முகத்தால் பொலிவுள்ளவராக இருந்தார். அவர் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த குதிரையின் மீது பயணம் செய்து வந்தார். அந்த மனிதரை இன்னும் நான் தேடிக்கொண்டே இருக்கின்றேன், அவர்தான் என்னை கைது செய்தாரே கைது செய்தாரே தவிர இவர் அல்ல என்பதாக ஹஜரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றார்கள். அதே போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த கைது செய்து கொண்டு வந்த மனிதர் சொல்கின்றார், இல்லை நாயகமே, நான் தான் இவரை கைது செய்தேன் என்பதாக. அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சொல்வது உண்மையல்ல, அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்வது உண்மைதான் என்று சொன்னால், அல்லாஹு தாலா ஃபக்கத் ஐயதக்க அல்லாஹு தஆலா பி மலக்கின் கரீம், அல்லாஹு தாலா உங்களை ஒரு கண்ணியமான மலக்கை கொண்டு பலப்படுத்தினான் என்பதாக சொல்லி அந்த மலக்கின் மூலமாகத்தான் இவர் கைது செய்யப்பட்டார், அதை நீங்கள் அவரை நீங்கள் பிடித்து வந்திருக்கிறீர்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. அப்படி மலக்குகளின் மூலமாக சஹாபாக்களுடைய தோற்றத்திலே மலக்குகளை அனுப்பி அல்லாஹ் தாலா அந்த வெற்றியை தரு வெற்றி கனியை பறிப்பதற்கு அல்லாஹ் தாலா உதவி செய்தான் என்ற அற்புதத்தை நமக்கு ஐந்தாவது அற்புதமாக வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பத்ர் களத்திலே பேசிய வார்த்தை, ஹாதா ஜிப்ரீல், இதோ ஜிப்ரீலை பார்க்கின்றேன், அவர் ஒரு குதிரையின் மீது அமர்ந்து அவர் ஆயுதத்தை ஏந்தியவராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார் என்பதாக அந்த பத்ர் களத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய வார்த்தையையும் நான் ஹதீஸிலே பார்க்க முடிகின்றது. இது ஐந்தாவது அற்புதம் என்று சொன்னால் ஆறாவது அற்புதம். அந்த ஆறாவது அற்புதம் என்ன தெரியுமா? சஹாபாக்கள் யுத்தம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு தூக்கம் வந்து விடுகின்றது. யுத்தம் செய்து கொண்டிருக்கும் பொழுது தூக்கமா? ஆம். அல்லாஹ் தாலா அதை பற்றி குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காண்பிக்கின்றான். இது யுகஷீக்கும் ஆசு அமனத்தன் மின்ஹு, உங்களை கொஞ்ச நேரம் அல்லாஹ் தாலா தூங்க வைத்தான். ஏன் தெரியுமா? உங்களுடைய பயத்தை போக்குவதற்காக, மன சாந்தியை மன அமைதியை ஏற்படுத்துவதற்காக என்று. அதற்கு ஏற்றாற்போல் ஹஜரத் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், நான் பத்ர் களத்திலே யுத்தம் செய்து கொண்டிருக்கின்றேன், என்னை எரியாமல் தூக்கம் எனக்கு வந்து அது கையிலே இருக்கின்ற வாள் கீழே விழுந்து விடுகின்றது. அப்பொழுது அந்த திருமறை வசனம் இறங்கியதற்கு பிறகு அல்லாஹ் தாலா எனக்கு தந்த தூக்கம்தான் எனது அச்சத்தை போக்குவதற்கான ஏற்படுத்திய தூக்கம்தான் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன் என்பதாக ஹஜ்ரத் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றார்கள். இது ஆறாவது அற்புதம் என்று சொன்னால், ஏழாவது அற்புதத்தை வரலாற்றாசிரியர் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். அல்லாஹ் தாலா அந்த அற்புதத்தை எப்படி வெளிப்படுத்தினார் என்று சொன்னால், எதிரிகளுடைய பார்வையிலே இஸ்லாமியர்கள் நிரப்ப நிரப்பமானவர்களாக தெரிந்தார்கள். அதே போல இஸ்லாமிய பார்வையிலே எதிரிகள் குறைவானவர்களாக தெரிந்தார்கள். அதை அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காண்பிக்கும் பொழுது, வயது யுரீக்குஹுமுல்லாஹு வயது யுரீக்குமுஹும் இரு வயது யுரீக்குமுஹும் ஹும் இதில் தகைத்தும் ஃபி அயனுக்கும் கலீலா வயு கலீலக்கும் ஃபி அயனுக்கும் கசி ஃபி அயனுக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பித்து, அதாவது நீங்கள் எதிரிகளை சந்திக்கும் பொழுது உங்களுடைய கண்களிலே அவர்களை குறைவானவர்களாக காண்பித்தோம், உங்களை அவருடைய கண்களிலேயும் குறைவானவர்களாக காண்பித்தோம். ஆனால் அந்த அவர்கள் உங்களை குறைந்தவர்களாக பார்த்து அவர்கள் உங்களை மோத வரும் பொழுது உங்களுடைய பலத்தை பார்த்து அவர்கள் தோற்று போனார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். எதிரிகளை மிகவும் குறைந்தவர்களாக எடை போட்டு விடக்கூடாது, அப்படி எடை போட்டுத்தான் அவர்கள் தோற்று போனார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறை வசனத்தை சொல்லி காண்பிக்கின்றான். இது ஏழாவது அற்புதம் என்று சொன்னால், எட்டாவது அற்புதம் அல்லாஹ் தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய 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 ஹதீஸிலே வருகின்றது. அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றார் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அதாவது கீழ அலி அலியின் வலி அபீபக்கரின் யௌமல் பத்ரின், ஹஜரத் அலி அல்லாஹ் அவர்களை பார்த்தும் ஹஜரத் அபூபக்கர் சித்திக் அல்லாஹ் அவர்களை பார்த்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் ஒருவருடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யுத்தம் செய்தார்கள், மற்றவருடனே மீகா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யுத்தம் செய்தார் என்பதாக சொல்லி அந்த மலக்குமார்களுக்கெல்லாம் தலைமை தலைமை வகித்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அதே போல மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வந்து இறங்கி பெரும் சஹாபாக்களுடைய உறுதுணையாக அந்த யுத்தத்தை சந்தித்தார் என்பது என்ற அற்புதத்தை வரலாற்று ஆசிரியர் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இந்த அற்புதங்கள் எல்லாம் நமக்கு சொல்லித் தருகின்ற மிகப்பெரிய பாடம் என்ன? அல்லாவுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் வழிபட்டு விடுங்கள், அதிலே உங்களுடைய மூளையை போட்டு கசக்கிக் கொண்டு இருக்காதீர்கள். அப்படி நீங்கள் முழுக்க முழுக்க அவருடைய கட்டளைக்கு வழிபட ஆரம்பித்தால் உங்களுக்கு உங்களிடத்திலிருந்தே அல்லாஹ் அல்லாஹ் ரசூலுடைய ஆதாரங்கள் வெளிப்பட ஆரம்பித்து விடும் என்பதைத்தான் இந்த பத்ருக்களம் நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக தருகின்றது. அப்படி ஈமானை உறுதிப்படுத்துகின்ற பாக்கியத்தை உறுதியாக்கி கொண்ட பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. வாஹுதாம் ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.